சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/4/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்றுகள் நிறைய கொண்டு வந்திருக்கிறோமுங்க. காலக்கண்ணுகள் வந்திருக்குது, கிடாரி கன்று வந்திருக்குங்க. ஒரு 14 குடியில் ஒரு மயிலக்கன்று காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு பால் வெண்மையில் 2-3 கன்று வந்திருக்குதுங்க. கிடாரி கன்று நல்லா சோ குவாலிட்டியான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விளக்கம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அவசரப்பட்டு முன்னாடி ஒரு 10 செகண்ட் மட்டும் பார்த்துட்டு கன்றுகள் அது என்ன விலை இது என்ன விலை அப்படிங்கிறக்காக கேட்குறதுக்கு மட்டும் கூப்பிட வேண்டாம். விலை விவரங்கள் வந்து முழுசாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி கெடாரி கன்றுங்க, 2 காளைக்கன்று, ஒரு 14 குடியில் மயிலக்கன்று காளைக்கன்று வண்டியிலேருந்து ஒவ்வொன்றா இறக்கி காமிக்கிறோம். தெளிவாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரி பார்த்து அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவது வண்டியிலேருந்து இறக்குற கன்றுங்க. நல்ல பால் வெண்மையான கன்று, நல்ல ரட்டத்தை அமைப்பு இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்லா வெள்ளை கண்ணாக பியூர் மில்க் ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு அதெல்லாம் தொடச்சோம்னா இன்னுமே சுத்த வெண்மையாகிக்கும். வீடியோ போகிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாட்டி வந்து பார்த்திங்கன்னா கழுவி விடாமல் இன்னும் கயிறு கூட மாற்றலைங்க, அப்படியே நம்ம போட்டிருக்கிறோம். சுழி சுத்தமான கன்றுங்க. நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்கும். அடிவேறு தொங்கல் இருக்காது. நடுமுதுகு நெரிசல் இல்லை. உங்களுக்கு வால் நல்லா உருட்டு வால் இல்லைங்க. தொப்புள் கொடி இல்லாமல் அருந்தாடையில் கைகால் ஊக்கத்துலைங்க. நல்லா கோழி மூட்டு வெண்மையில் இருக்கக்கூடிய கன்று. ஒரு 8 to 9 மாதமான மயில கன்று காலக்கண்ணுங்க. தாடை இல்லைங்க, தொப்புள் கொடி இல்லை. நல்ல குழாம்புனாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாமைப்பு இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம், எதிர்கள் 2 பேர்கள் தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி கன்றுகள் கொண்டு வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. காலக்கண்ணு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே நம்ம கண்ணபுரம் தேர்க்காவத்தை வாங்கியிருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ பதிவு போடணும் நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறக்கோ டெய்லி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மாடுகள் விடுறாங்க 27/4/2025ங்க, சித்திரை 14ஆம் தேதிங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்தீங்கனாலும் மாடுகள் கூடாது. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நீங்கள் வரலாம். மாடுகள் கொண்டு வரவங்க ஞாயிறு முழுசும் திங்கள் முழுசும் கொண்டு வருவாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வர நேரம் வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது 27, 28 விட்டு 29ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வர ஆரம்பிச்சிங்கன்னா பலாயிரக்கணக்கான மாடுகள் நிறைய கொண்டு வருவாங்க. விவசாய பெருமக்கள் கொண்டு வருவாங்க, வியாபாரிகளும் கொண்டு வருவாங்க. பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகள் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க, விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க, காங்கை மாடுகளினுடைய அழகு, அந்த எவ்வளோ மாடுகள் இருக்குது, எந்தெந்த டைப்பில் மாடு இருக்குதுன்னு பார்க்க தெரிஞ்சவங்க எல்லாருமே பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க நம்ம கண்ணபுரம் தேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காங்கேயத்துலேருந்து கரூர் ரோட்டில் 4வது கிலோமீட்டரில் ஓலப்பாளையம் அப்படிங்கிற மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கம் மாடுகள் வந்து நிறைய கூடுங்க. செட்டு நிறைய போட்டிருப்பாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 8 to 9 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று காலக்கன்று, நல்ல கண்ணாமொழி நந்தி சிலையாட்டு இருக்குங்க. ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். இதெல்லாம் களி விட்டோம்னா கண் இன்னுமே பல பலன்னு தெளிவாக இருக்குங்க. இன்றைக்கி டைம் இல்லை, கொண்டு வந்து விற்பனை பதிவு போடணும் அப்படிங்கிறக்காக போட்டோமுங்க. நெட்டு நீளத்தில் சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய். விலையில் 1 2 3 பண்ண அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. இதே மாதிரி ஒரு செவலை கண்ணும் மயிலை கண்ணும் ஜோடி இருந்து போட்டால் அதிக அளவில் கேட்குறீங்க. ஏதாவது வந்ததுனாலும் நம்ம போட்டு நம்ம நாளை நாளை மறுநாள் விற்பனை பதிவு போடுறோங்க. இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் கொண்டு வருவோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க.
ரொம்ப நாளாக அதிக அளவில் வந்து வண்டி பழக்கம் கண்டிஷனில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா 14 புடிங்க. நம்ம ஏற்கனவே நம்ம காட்டுக்குள்ளே வாங்கிட்டு இருந்தோம். நேற்று நம்ம பிடிச்சி கட்டி இன்றைக்கி தான் ஏற்றிட்டு வந்திருக்கிறோமுங்க. கன்று உயரத்தில் நீளத்தில் நல்லா பின்மாடு ஏற்றத்தில் வால் சின்னத்துலேங்க, புறமாடு ஏற்றம், தாடைக்கொடி இல்லாமல் கைகால் ஊக்கத்துலேங்க நல்லா 14 புடியில் வெடுக்கு நல்லா பெருமாடாக வரக்கூடிய மாடு, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 20 மாதமான மயில கன்று, காலக்கன்று. பல் போடலைங்க. இன்னொரு 6 மாதம் பல் போடுறதுக்காகும். கன்று நல்ல வடவடன்னு வாடலாக, ரொம்ப வாடலாக இல்லைனாலும் ரொம்ப கறி பொருத்தமாக இல்லைனாலும் ரொம்ப வாடலாக இல்லாமல் ஒரு கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுங்க. தேன் தண்ணிக்கு நல்ல கடுசு, வாய் கடுசு நல்லாயிருக்கும். கன்று பெருவெட்டில் வந்து சேருங்க. சிறுங்கடவுல உங்களுக்கு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிமுதுகு அடிவயிறு தொங்கல் இல்லாமல், மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்திங்கன்னா தாடை ரொம்ப அருந்தாடையில் சுழி சுத்தமாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். குழம்புனாலும் நல்லா கருப்பட்டியாக சுற்றுற மாதிரி தெளிவான குழம்பு வைப்பீங்க. நல்ல லாடை உருட்டி கட்டுறதுக்கு அழகான குழம்பு. பின்மாடு ஏற்ற வால் சன்னை எல்லாமே இருக்கும். சுறுசுறுப்பு தெளிவாக படப்படன்னு நல்லா இருக்குங்க. பல் போடுறதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம், குறைஞ்சது ஒரு 6 மாதம் ஆகுங்க. இன்னும் சந்து விடாமல் இருக்குது. பல்லுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பால் பற்கள் சந்து விடாமல் இருக்குது. உயரம் 14 புடி. கண்ணை விருப்பம் இருந்து வாங்குற நண்பர்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த 20 மாதமான சுழி சுத்தமான 14 புடி உயரம் வரக்கூடிய மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 45,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கொண்டு போனதையும் நம்ம காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணக்கூடிய நிலையில் ஒரு மயிலக்கன்று, தெளிவான கன்று, கொண்டித்தனம் இருக்குமுங்க, சுறுசுறுப்பும் இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் இருக்கும். பின்மாட்டில் நம்ம ரேக்லா ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி தெளிவான பின்மாடு வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்லடம் பக்கத்தில் பொங்கலூரில் பழைய ஃபார்மில் இது இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் வந்து 2 இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூரில் இருக்குதுங்க. இன்னொரு ஒன்று பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குதுங்க. கரை மாடுகள் சினை மாடுகள் வேணுன்னா நீங்கள் கரூரில் இருக்கக்கூடிய பரமத்தியில் இருக்கக்கூடிய ஃபார்முக்கு வந்தீங்கன்னா சினை மாடுகள் கரை மாடுகள் ஒரு 5-6 மாடுகளுக்கு மேலே இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பதிவில் நம்ம மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல நெட்டு நீளத்தில் வரக்கூடிய கன்றுங்க. பின்மாடு ஏற்றம், நல்ல புற அகலமுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த காளையாட்டம் நல்லா வந்து சேரக்கூடிய அளவுக்கு நீளத்தில் உயரத்தில் கைகள் ஊக்கத்தில் சுழி சுத்தமாக நெட்டு நீளத்துலேங்க. கண்ணு நல்லா நைஸ் குவாலிட்டியில் தொப்புள் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்துலேங்க நல்லா உருட்டு வாலில் ரெட்டை அமைப்பில் கைகள் ஊக்கத்தில் கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக வரக்கூடிய கொம்பு. கால் ஸ்பெஷல் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்புங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கக்கூடிய நல்லா தெளிவான கால் கருப்பு இருக்குது. பின்மாடு ஏற்றத்தில் இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் குறைப்பழுது கிளப்பி சொல்லி இல்லாமல் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதமான மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வரும். அனுசரித்து முன்ன பண்ணி கொடுத்துக்கலாம். கால் கருப்பு நல்லா வேணும், நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல காளையாக வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க பின்மாட்டில் நம்ம நினைக்கிற மாதிரி பேக் போர்ஷன் நல்லா டாப்பான பேக் போர்ஷன் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 30 ரூபா பட்ஜெட்டில் வரும். மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கரெக்டாக நீங்கள் சரி பார்த்து கூப்பிடுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
இந்த கன்றுகளெல்லாம் நம்ம கொண்டு போய்ங்க நல்ல முறையாக வளர்த்தணுமா அப்படின்னா நல்ல தெளிவான காளையாக வந்து சேர்ந்துருங்க. இன்றைக்கி இந்த கன்றுகளில் விட்டோம்னா இந்த கொம்பு தலையில் இந்த தாடக்குடி இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நெட்டு போக்கில் கால் கருப்போட கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவுலேயே இருக்குது. கொம்பு தலையிலையும் நாளைக்கு வந்து நம்ம ஒரு 2 பல் போடக்கூடிய தருவாயில் விற்றோம்னாலும் நல்லா ஒரு மரியாதையான மாடை நல்லா விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு தெளிவாக இருக்குங்க. நாளைக்கு ஒரு 2 பல்லும் நல்ல ஜோடி இருந்ததுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.30 1.40 வரைக்கும் நல்ல முறையாக வளர்த்தி வச்சிருந்தோம்னா ஆகுங்க. வேணும்னா ஃபோட்டோ வீடியோக்கள் தெளிவாக பெற்று கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பாருங்கள், நல்ல கிடாரி கன்று, அழகான கன்று வருது, ரொம்ப சாதுவான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று பதிவில் பிடிச்சாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடலாமுங்க. வீடியோவில் நம்ம நாலாவது பதிவில் வந்து பார்த்தோம்னா ஒரு மயில கன்றுங்க, நல்லா நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, கொம்பு தலையிலையும் கண்ணாமுடியிலையும் நல்லா அழகான கன்றுங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான குணவனத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல புறமாடு ஏற்றம், வால் சொன்னால் வால் உருட்டு வாலில் உடம்பு அகலத்துலேங்க, நல்லா திமிழ் அமைப்பில், கைகால் ஊக்கத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா குணத்தில் வந்து ரொம்ப ஒரு குழந்தையோட நல்லா சிறுசுலேருந்து நல்லா அமைதியாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. நெட்டு உயரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. எங்கே தொடவி கொடுத்தோம்னாலும் ரொம்ப அமைதியாக ரொம்ப தொந்தரவு இல்லாமல் எந்த நிமிஷம் இல்லாமல் இருக்கணும். ஒரு கிடாரி கன்று வேணும்னா நல்லா வாய் கடிசல் அகலத்தில் ரெட்டநாடி மாட்டில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. கைகால் ஊக்கம், கால் கருப்பு, உடம்பு அகலம் நல்லா உங்களுக்கு பின் மாடு ஏற்றமுங்க. பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டநாடி மாடு, நல்லா வாழை இருக்கிறதுல மடி சுருக்கம் எப்போயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி சுருக்கம், நல்ல நாலு காம்பு மல்லிகைப்பூ மட்டும் மாதிரி தெளிவான காம்புலையும் இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்று, நல்ல பெருவட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று.
வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எங்கே தொடங்கினாலும் என்ன பண்ணோம்னாலும் பெரும்பாலும் கேட்குறவங்க இந்த மாதிரி குணவனத்தில் வந்து கிடாரி கன்று கேட்குறாங்க. அதனால் வந்து கிடாரி கன்றை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி குணவனம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்கிட்டு வர்றோம். நல்லா நந்த சிலையாட்டு இருக்குங்க. முகத்தில் கண்ணாமொழியில் நல்லா வெளிச்சமான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. விலை வந்து அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.